வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? பீகார் தேர்தல் முடிவுகளில் பிஜேபி கூட்டணி மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சிருக்காங்களே. இந்த வெற்றிக்கு பிறகு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பாஜகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு வந்திருந்தாரு. தலைமை அலுவலகத்தில் நாட்டு மக்களிடையே சில ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. பிஜேபி கூட்டணியை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நன்றி, பீகார் மக்களுக்கு நன்றி. எப்படி பீகார்ல என்டிஏ இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிச்சோ, மாபெரும் வெற்றி அடைஞ்சிச்சோ, அதே மாதிரி தமிழகம், கேரளா, வெஸ்ட் பெங்கால், தெலுங்கானா இங்கேயும் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. இது டிஎன் பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. உடனே திமுகவினர் இது தமிழகம், இது ஈவேரா மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வழக்கம் போல டயலாக் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது அவ்வளவு கஷ்டமான வேலை கிடையாது. அதிமுக பாஜக இடையே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி, ஓட் டிரான்ஸ்பர் நடந்தாலே திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும். திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறதுக்கு தான் விஜய டிவிகேவை திமுக காங்கிரஸ் உருவாக்கி வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் தாண்டி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை என்டிஏ கூட்டணி அறுவடை செய்யணும். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சொலைய என்டிஏ கூட்டணி பக்கத்து போகணும். அப்படி போனாலே திமுகவை 2026லயே வீட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. எப்படி அதிமுக பாஜக இடையேயான அந்த ஓட் டிரான்ஸ்பர் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும்? தொண்டர்கள் ஸ்ட்ராங் ஆகணும், தலைவர்கள் ஸ்ட்ராங் ஆகிறது விஷயம் கிடையாது. அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அதிமுகவோடு கூட்டணி அமைச்சது பாஜகவுக்கு பிடிக்கணும், பாஜகவோடு கூட்டணி அமைச்சது அதிமுகவுக்கு பிடிக்கணும். அப்பதான் இந்த ஓட் டிரான்ஸ்பர் அப்படிங்கிறது நடக்கும். பீகார்ல நடந்துச்சுல, 101 101 தொகுதிகளில் ரெண்டு பேரும் போட்டிட்டாங்க, ஜேடியுவும் பிஜேபியும். மிகப்பெரிய அளவுல ஓட் டிரான்ஸ்பர் இங்கிருந்து அங்கேயும் அங்கிருந்து இங்கேயும் நடந்திருக்கு. அது மாதிரி தமிழகத்துல நடக்கணும்னா இந்த தொகுதி பங்கீடை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்ப கல்யாண் ராமன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ஒன்றும் இல்லை, பீகார் மாதிரி தான் தமிழகமும். பீகார்ல 40 பாராளுமன்ற தொகுதி, தமிழகத்துல புதுச்சேரியோட சேர்த்து 40 பாராளுமன்ற தொகுதி, பீகார்ல 243 தொகுதி, தமிழகத்துல 234 தொகுதி. நிதிஷ்குமார் மாதிரி அங்கே நிதிஷ்குமார் மாதிரி இங்கே அண்ணன் எடப்பாடி பழனிசாமி, அங்கே சாம்ராட் சௌத்ரி மாதிரி இங்கே அண்ணன் நயினார் நாகேந்திரன். அதனால பீகார் மாதிரி தான் இங்கேயும். அங்கே என்ன ஃபார்முலாவை வைக்கிறோமோ இங்கேயும் அதை தான் ஃபார்முலாவாக வைக்கணும். இந்த ஃபார்முலாவை மாற்ற முயற்சிப்பவர்கள் முட்டாள் இல்லைன்னா பைத்தியம் அப்படின்னு கல்யாண் ராமன் சொல்லியிருக்காரு. அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸ் திராவிட கட்சிகளோட கூட்டணி அமைச்சதே தப்பு, பாஜக தலைமையிலான கூட்டணி அப்படிங்கறது இருந்திருந்தா 2024லயே நம்ம 18 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருந்தோம். இப்போ 25 விழுக்காடுக்கு மேல நம்ம வாக்குகளை வாங்கியிருக்க முடியும். 5 முனை போட்டி அப்படிங்கிறதுனால டெஃபினட்டா நிறைய தொகுதிகளை நம்ம கூட்டணி ஜெயிக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை விமர்சிக்கக்கூடிய வகையில தான் கல்யாண் ராமன் இப்படி சொல்லியிருக்காரு. பீகார் ஃபார்முலாவை தான் இங்கேயும் பயன்படுத்தணும், இந்த ஃபார்முலாவை மாற்ற முயற்சிக்கிறவன் முட்டாள் இல்ல பைத்தியம் அப்படின்னு கல்யாண் ராமன் சொல்லியிருக்காரா. இப்ப அண்ணாமலை ஆதரவாளர்கள் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, ஒத்துக்கிறோம், பீகார் ஃபார்முலாவை தானே இங்கேயும் பயன்படுத்தணும்னு சொல்றீங்க. பீகார் ஃபார்முலா என்ன? 101 101.
பாஜக 101 தொகுதி, ஜேடியு 101 தொகுதியில சரிசமமாக போட்டியிட்டாங்க. இங்கேயும் அதே மாதிரி பண்ணணும்ல. அதிமுக 234 தொகுதிகளில் அதிமுக 117, பாஜக 117 அப்படின்னு கூட கேட்கல நாங்க. அதிமுக 117 போட்டியிடட்டும், மீதி இருக்கக்கூடிய 117 என்டிஏ கிட்ட கொடுக்கட்டும். 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவை தலைமையாக கொண்டு எந்தெந்த கட்சிகள் வந்துச்சோ அந்த கட்சிகளுக்கு நாங்க பிரிச்சு கொடுத்துக்கிறோம். டிடிவி தினகரனுக்கு, ஓபிஎஸ்க்கு, பாமகவுக்கு, தேமுதிகவையும் உள்ள கொண்டு வந்து அந்த பேலன்ஸ் 117 மற்ற கட்சிகளுக்கு பிரிச்சு கொடுத்து நாங்களும் எடுத்துக்கிறோம். அதுக்கு இபிஎஸ் தயாரா? கல்யாண் ராமன் இப்ப ரைட்டப் எழுதுறீங்களே, அதுக்கு தயாரா? அதிமுக 117, என்டிஏ 117, இதுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அண்ணாமலை ஆதரவாளர்கள் இப்போ ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. இது கரெக்டாக தான் தோணுது, நியாயமாக தான் தோணுது. பீகார் மாதிரி தமிழக பாஜகவினர் கேட்கல, சரிசமமான தொகுதிகள் வேணும்னு கேட்கல. 117 நீங்க மட்டும் போட்டியிடுங்க, 117 எங்க கிட்ட கொடுங்க, எங்களை நம்பி 2024 வந்தவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டு நாங்க பேலன்ஸ்ல போட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது நியாயமான டீலிங்கா தான் தெரியுது. இதை சாத்தியப்படுத்தினாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா கிரவுண்ட் லெவல்ல ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கும். பாஜகவினருடைய வாக்குகள் அதிமுகவுக்கு விழுகும், அதிமுகவினர்களுடைய வாக்குகள் பாஜகவுக்கு விழுகும், கூட்டணி ஸ்ட்ராங் ஆகும். அண்ணாமலையும் கேம்பெயின் பண்ண முன் வருவாரு, பல தொகுதிகளில் நிறைய இடங்களில் பிரச்சாரத்தை மேற்கொள்வாரு. அது என்டிஏவுக்கு இன்னும் கொஞ்சம் வலுவாக மாறும். 2026 பல தொகுதிகளை ஜெயிக்க முடியும், திமுகவுக்கு ஒரு பெரும் நெருக்கடியை கொடுக்க முடியும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணா பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.